என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினா தூங்க மாட்டேன்.
கல்லூரும் காத்து என் மேல நிக்காத பாட்டு காதோட நீ வந்தா 100 சென்மோ கூட வாரே கேள்வி இல்லாம.
உன் மூச்சு சூடு காத்தோட உன் கையின் ரேகத்தோளோட என்னோட ஆதி அந்தம் கோடி சொந்தம் ராணி உன்னோட.
கரண்ட் அடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, டெவிலுக்கிட்டு டீசென்ட்னு தள்ளி நிக்காத, வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ
அச்சச்சோ அச்சச்சோ.
பாரதத்தில் 10 கோடி பொண்ணு இருக்கு, உன் ஒருத்தி மேல தாண்டி ஊரு கண்ணு இருக்கு.
வைகையாத்து பால பக்கம் நடந்து போனேன்னா என்ன ஃபாலோ பண்ணி வர்றாங்களே பாவி பசங்க தான்.
கண்ணு கண்ணில் கம வச்சு கொல்லுறியே கொல்லுறியே,
கண்ணா பின்னாலே சொல்லுறியே சொல்லுறியே,
குப்புன்னு தான் பீரு போல மப்பு ஏத்துற, அது பட்டல நான் புன்னகையா சின்ன ஊத்துற. கொஞ்சம் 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 நம்ம சூட்ட ஏத்துற, ஆனா திடீர்னு ரிமோட் வச்சு சேனல் மாத்துற. போட்டு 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 போட்டு.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களுக்கு இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி எங்கள்கிட்ட நிறைய கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
இந்த மிக்கி.
மிக்கி அனுப்புமா உங்களுக்கு? கேக் அண்ட் கிஃப்ட்கள் வந்து மிக்கி அனுப்புமா? வித்தியாசமா இருக்கு உங்களுக்குன்னு சொல்லி பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க வந்து பிறகு கவலைப்படக்கூடாது, நீங்க அவங்கள கண்டுபிடிக்கலன்னு சொல்லி. ஸோ நீங்க வடிவா யோசிச்சு சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்டா? ஆனா நீங்க சொல்ற ஆளுட்டேருந்து வேற இல்லை. இது வந்து நீண்ட தூரம் தொலை தூரத்துல இருந்தா இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்காக வந்திருக்கு. வந்து யாரா இருக்கும்?
இது பிரான்ஸ்ல இருந்தும் வந்திருக்கலாம், இல்ல வேறு நாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம். உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆள் உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி உங்களோட பிறந்த நாள்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் செய்யணுமன்றக்காக தான் இதை அனுப்பி இருக்கிறார்.
ஹஸ்பண்டும் அம்மா அப்பா.
இதுவரைக்கும் உங்களுக்கு யாருமே விஷ் பண்ணாத ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்களா? அப்ப இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை விஷ் பண்ணி இருக்கிறாங்க?
நான் இன்னும் ஃபோனே எடுக்கல.
போன் எடுக்கல. அப்ப அந்த தருண
ஒருத்தரும் மிஸ் பண்ணல.
தூரத்துல இருந்து கொண்டு உங்களை விஷ் பண்ணாத அளவுக்கு எங்களை அனுப்பி விஷ் பண்ண வைக்கிறதுக்காக தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்க ஒரு ஒரு கிஃப்டா பார்ப்போம், சரியா?
ம்.
என்னவா இருக்கும் இந்த கிஃப்ட் வந்து?
தந்த தானே இது.
நீங்க சரியா சொன்னீங்கன்னா தான் மிக்கி அடுத்தடுத்த கிஃப்டை தரும், இல்லைன்னா மிக்கி வந்து தராது.
பேக்.
சரியோ, என்னன்னு சொல்றீங்க? பேக் தானு சொல்லி.
பேக் பெல்ட் இருக்கு.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. நீங்க சொன்ன மாதிரி பேக் தான் வந்திருக்கு, அப்படித்தானே?
ம்.
அப்ப உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா நீங்க சரியா கெஸ் பண்றபடியா ஏதோ உங்களுக்கு சொல்லியிருக்காங்க போல, என்னென்ன கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க போல.
இல்லை,
அப்ப என்னன்னு கெஸ் பண்ணி நீங்க?
அது தொட்டு பார்க்க தெரிஞ்சது.
சரி, ஓகே. நீங்க சொன்ன மாதிரி ஒரு அழகான பேக்கை உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம் தொடர்ச்சியா. சரி, இந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன இருக்கும்?
ட்ரெஸ்.
ட்ரெஸ்ஸா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
ட்ரெஸ் வந்திருக்கு.
சரி, நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு அழகான ட்ரெஸ் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, இப்ப சொல்லுங்க யார் யாருக்கும்னு சொல்லி. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து அனுப்பியிருக்காங்க. இதை விட இன்னும் நிறைய கிஃப்ட் வந்து வந்திருக்குது. ஸோ நீங்க சரியா கண்டுபிடிச்சா தான் அடுத்தடுத்த கிஃப்டையும் வந்து மிக்கி தருவேன்னு சொல்லுது. அப்ப யாரா இருக்கும்?
காந்தன்.
யாரு?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். ஆனா ஹஸ்பண்ட்கிட்டே இருந்து வேற இல்ல, உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. அதுவும் தொலை தூரத்துல இருந்து வந்திருக்குது. உங்களுக்கு வேணுமெண்டா ஒரு குழு ஒன்று தாரம். இது ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்கு. அதுவும் ஒரு போய் ஒரு ஆள் தான் உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. அது யாருன்னு எங்களுக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும் அது யாருன்னு சொல்லி.
சரி, நாங்க இன்னும் இருக்கிற கிஃப்டுகளை பார்ப்போம். இதுல என்னவா இருக்கும்?
தெரியல.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
ட்ரெஸ்.
ட்ரெஸ் வந்துருக்கு. சரி, இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர்ல வந்திருக்குதா?
ம்.
இப்போ உங்களோட என்ன சொல்ற, உங்களோட விருப்பம் அறிஞ்சு உங்களோட தேவை அறிஞ்சு எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
காந்து.
ஆனா நீங்க சொல்ற பேரட்ட இருந்து இது வரைக்கும் வர இல்லை. ஆனா இந்த கிஃப்டை அனுப்பினாக்கள் வந்து பிறகு கடைசியில கவலைப்படக்கூடாது. நீங்க கடைசி வரைக்கும் உங்களோட ஹஸ்பண்டையே சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி தங்களுடைய அன்பை புரிஞ்சு கொள்ளலைன்னா அவங்க யோசிக்க கூடாது. கடைசியில வீடியோ பார்த்துட்டு அவங்க யோசிக்க கூடாது. அதால நீங்க வந்து வடிவா யோசிச்சு பாருங்க. சில வேளை கொண்ட உங்களுக்கு முக்கியமான ஆட்களாக வாழ்க்கையில வந்து கடந்து வந்த பாதையில யோசிச்சு பாருங்க. முக்கியமான ஆட்களாகவும் இருக்கலாம். மிக்கி கூட சொல்லுது காதலோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் என்று சொல்லி சொல்லுது. அப்ப நீங்க தான் யோசிச்சு சொல்லணும் யாருன்னு சொல்லி.
எல்லாம் முடிஞ்சு. காந்து.
ஆனா நீங்க சொல்ற பேர்கிட்ட இருந்து இது வரைக்கும் வேற இல்லை. சரி, அடுத்த கிஃப்டையும் நாங்க பார்ப்போம். இதுல வந்து என்ன வந்திருக்கும்
தெரியல.
தெரியல. சரி, மிக்கி கையில கொடுங்க, யோசிச்சு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பாருங்க என்னவா இருக்கும்னு சொல்லி. என்னவா இருக்கும்?
தெரியல.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க. என்ன வந்திருக்கு?
Mirror makeup.
உங்களுக்கு தேவையான மேக்கப் சாமான் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு தேவையான நாளாந்த நீங்க பாவிக்கிறதுக்கு தேவையான சாமான்கள் தான் வந்து பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க கிஃப்டா. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
காந்து.
ஆனா நீங்க சொல்ற ஆள்கிட்டேருந்து வரல. அதுதான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். நீங்க வந்து தவறா கெஸ் பண்ணிட்டு பிறகு அனுப்பினால வந்து சொல்லிக்க நீங்களே கவலைப்படுவீங்க, இவர் தான் அனுப்பினது நான் கண்டுபிடிக்கலையேன்னு சொல்லி கவலைப்படுவீங்க. சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம் தொடர்ச்சியா. இதுல என்ன இருக்கும்?
தெரியல.
இப்ப சொல்லுங்க என்னவா இருக்கும்?
பர்ஃப்யூம்.
பர்ஃப்யூமா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
ம்.
எல்லாமே நீங்க சரியா கண்டுபிடிக்கிறீங்க. உங்களுக்கு சில பேர் கிஃப்ட் அனுப்பிட்டு சில வேளை சொல்லியிருக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு தோணுது. இப்ப எங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி சில வேளை கிஃப்ட்களை அனுப்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க போல, என்னென்னதை அனுப்பி இருக்கிறேன் தருவாங்க ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க போல. சரியா சொல்றீங்க. இப்ப சொல்லுங்க. சரி பரவாயில்ல, யாருமே கேட்கலன்னு நினைச்சுக்கொண்டு சொல்லுங்களேன் யாரா இருக்குமென்னு சொல்லி.
காந்தன்.
ஆனா அவர்கிட்ட இருந்து வேற இல்லையே, அதான பிரச்சனை. சரி, அடுத்த மேலதிகமா வந்திருக்க கிஃப்ட்களை பார்ப்போம்.
இன்டர்கோமா இன்டர்கோமா.
இப்ப யார இது என்னவா இருக்குமென்னு சொல்லுங்க.
தரவே இல்லையே.
நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் தர மிக்கி வந்து தர மாட்டேன்றது. சரி இப்ப சொல்லுங்க என்னவா இருக்கும்?
வாட்ச்.
போச்சா? சரி பாப்போம் என்னன்னு சொல்லி. திரும்பவும் பர்ஃப்யூம் ஐட்டம் வந்திருக்கு என்ன. சரி, உங்களுக்கா இவ்வளவு பார்த்து பார்த்து சின்ன சின்ன கிஃப்டா ஒழுங்கமைச்சிருக்காங்க நிறைய விஷயத்தை. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? சொன்ன பேரையே சொல்லாமலே கொஞ்சம் யோசிங்க.
காந்தன்
உங்களோட குடும்பத்தாக்களா இருக்கலாம், அல்ல நீங்க கடந்து வந்த வாழ்க்கையில முக்கியமான ஆக்களா இருக்கலாம், சில வேளை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். நிறைய விஷயம் இருக்கு தானே, தனியா ஹஸ்பண்ட் ரெண்டு இல்லை தானே.
காந்தன் அம்மா அப்பா இல்லாட்டி இங்கே இருக்கிற ஆட்களும் சேர்ந்து.
இப்ப நீங்க சொல்ற பேரையும் தாண்டி வேற யாருன்னு யோசிச்சு சொல்லுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்தா யாரா இருக்கும்?
சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தரம் இப்படி செய்ய மாட்டாங்களா உங்களுக்கு?
நான் ஃப்ரெண்ட்ஸோட லிங்க்ல இல்லை.
சில வேளை இங்க பழகுற ஆட்கள், சில வேளை இந்த இடத்துல இருக்கிற ஆட்கள் கூட உங்களுக்கு அனுப்பி இருக்கலாம் தானே.
அப்படி பழக்கம்.
அப்படி நடக்காதா? ஆனா அவங்க பிறகு கவலைப்படுவாங்க. இப்ப நேரவே பார்த்துட்டு இருக்காங்க, அப்புறம் வீடியோ பார்க்க கவலைப்படுவாங்க. நேரா இருந்து கொண்டு கூட தங்களை சொல்ல இல்லையேன்னு சொல்லி வடிவா யோசிச்சு சொல்லுங்க யாரா இருந்தாலும், இல்லையா? சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இது என்னவா இருக்கும்?
மக்.
மக்கா. சரி, ஓபன் பண்ணி பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி மக் வந்திருக்கு. எல்லாமே சரியா கண்டுபிடிக்கிறீங்க. எங்களுக்கே டவுட்டா இருக்கு. வந்து இது உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரோ ஒரு ஆள் தான் சொல்லியிருக்கிறாங்க, இதை அனுப்புறேன் ஏற்றுக்கொள்ள சொல்லி. இது வந்து மஜிக் மக் வந்திருக்குது. இது வந்து உங்களுக்காக மஜிக் மக் அனுப்பி இருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
காந்தன்.
உங்களுக்கு இவ்வளவு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்களா? ஆனா நீங்க இது வரைக்கும் சொன்ன பேர் இல்ல. பாத்தீங்களா, நான் மிக்கியே வந்து கோவப்பட்டுட்டு வந்து நீங்க தொடர்ச்சியா ஒரே பேரையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த நபர்கிட்ட இருந்து வரல, இது வரைக்கும் நீங்க சொல்ற ஆள்கிட்ட இருந்து வேற இல்ல. அதான் பிரச்சனை. நீங்க உங்களுக்கு முக்கியமான ஆள் தான் அனுப்பி இருக்கிறாங்க. உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி பர்த்டேக்கு வந்து நல்ல ஒரு மூமெண்ட் ஒன்று உங்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி தான் எங்களோட பார்த்து பார்த்து இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. சரி, இன்னும் மிச்சம் வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். மிக்கியே இது கொடுக்குறேன்னு யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ கிஃப்ட் வந்திருக்கு உங்களுக்கு. இப்ப சொல்லுங்க என்னவா இருக்கும்னு சொல்லி. எல்லாமே சரியா சொல்லிட்டு வாரீங்க. இது என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும் இப்ப சொல்லுங்க.
தெரியல.
என்ன வந்திருக்கு?
Makeup things. Mirror.
உங்களுக்கு திருப்பி மேக்கப் சாமான் வந்திருக்கு. சரியா? சரி, இப்ப சொல்லுங்க. நிறைய விஷயம் வந்துட்டே இருக்குது. வந்து யாரா இருக்கும் உங்களுக்கு தேவையானது?
Kanthan.
நீங்க சொன்ன பேர்ல இருந்து இது வரைக்கும் வரல. சரி, பரவாயில்ல. அடுத்த கிஃப்டையும் நாங்கள் வந்து இப்ப பார்ப்போம். என்ன போட்டோ வந்திருக்குது?
எந்த ஃபோட்டோ தான் வந்திருக்கு.
உங்களோட போட்டோ தான். அப்ப இப்ப கூட அவர் தன்னை வழிகாட்ட கொள்ளக்கூடாண்டக்கா உங்களோட போட்டோ மட்டும் போட்டோ அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யோசிச்சு பாருங்க யாரா இருக்குமென்று சொல்லி. உங்களுக்கு இவ்வளோ ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை வந்து நள்ளிரவில் வந்து கொடுக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து எங்களை ரெண்டு மிக்கியோட அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப நீங்க கண்டுபிடிக்காட்டா அவங்க ரொம்ப ரொம்ப கவலைப்படுவாங்க யாருன்னு சொல்லி. சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இது என்னவா இருக்கும்?
ம்
இது என்னவா இருக்கும்?
தெரியல.
தெரியல. சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
ஃப்ரெஷ்.
சரி, உங்களுக்கு நிறைய விஷயம் வந்திருக்கு. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
காந்தன்.
சொன்ன பேரை தாண்டி நீங்க வேற யாருமே சொல்லுவீங்கன்றதான் நாங்க எதிர்பார்த்து கேட்டுட்டு இருக்கோம். ஏண்டா உங்களோட அடிமனசுல இருந்து உண்மைகள் வெளியில வரத்தானே வேணும், அதுக்காகத்தான் கேட்டுட்டு இருக்கிறோம்.
2023.
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இப்ப என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்குது, என்னவா இருக்கும்?
மிக்கி.
இல்லை, மிக்கிட்ட கையில இருக்கிற கிஃப்ட் என்னவா இருக்கும்? மிக்கி வந்து உங்களுக்கு கிஃப்டா வர இல்லை, மிக்கி வந்து உங்களுக்கு டான்ஸ் பண்றதுக்காக வந்திருக்கு. கிஃப்ட் தான் உங்களுக்காக வந்திருக்கு.
தெரியல,
தெரியலையா? சரி, ஓகே, கையில வாங்கி என்னன்னு ஜோதிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஏதோ ஜுவல்ஸ்
ஜுவல்ஸா? என்னன்னு தெரியும் ஜுவல்ஸ் தானு சொல்லி.
பாக்ஸ் இருக்கு.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
சரி போடுங்க.
சரி, நீங்க சொன்ன மாதிரி ஜுவல்ஸ் தான் வந்திருக்கு. இப்ப எங்களுக்கு சரியான ஒரு டவுட் வேற இது வந்து உங்களுக்கு முக்கியமானால் உங்களுக்கு சொல்லிட்டு எங்களை சர்ப்ரைஸா அனுப்பியிருக்காங்க போல இருக்கு. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே சரியா சொல்லிட்டு வாரீங்க, அதான் எங்களுக்கு டவுட்டா இருக்கு. சரி பரவாயில்ல, கடைசியில எப்படியாச்சும் நீங்களாச்சும் சொல்லத்தானே வேணும், இல்லை நாங்கன்னாலும் சொல்லுவோம் தானே. சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம் என்ன உங்களுக்கு வந்திருக்கிறத. மிக்கியே குழம்பி போய் நிக்குது, என்ன செய்யறேன்னு தெரியாமலுக்கு. சரி, அடுத்த கிஃப்டா கொடுங்க மிக்கி. அதுக்கும் அடுத்ததா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. பர்த்டேக்காக ஹாப்பி பர்த்டே செல்லம் என்று சொல்லி அடிச்சு அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ ஆச்சு நீங்க உண்மையா சொல்லித்தான் ஆகணும். செல்லம் என்று சொல்லி கூப்பிடுற அளவுக்கு யார் இருக்காங்கன்றதை நீங்க சொல்லத்தான் வேணும். இல்லைன்னா அவங்க செல்லம் என்று சொல்லி போட்டாதுக்கு பிரயோசனம் இல்லாம போயிடும்.
காந்தன்.
ஆனா நீங்க சொல்ற ஆள்கிட்ட வேற இல்லையா? அதான் நாங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற ஆள்கிட்ட இருந்து வேற இல்ல. உங்களை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லி உங்களோட கடந்த கால வாழ்க்கையில உங்களுடைய அன்பை ரசிச்சதாகவும் சொல்லி இப்ப நிகழ்கால லைஃப்ல உங்களை ரொம்ப மிஸ் பண்றதான்னு சொல்லி தான் இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க. அதாவது இந்த பர்த்டே அண்டாச்சும் நீங்க மிக மகிழ்ச்சியா உங்களோட குடும்பத்தோட கொண்டாடுறதுக்காக தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க சர்ப்ரைஸா. யாருன்னு சொல்லுங்க.
காந்தன். அம்மா அப்பா இங்க இருக்கிற சில அக்காமார் எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சிருக்கணும்.
நீங்க இப்படி எல்லாரையுமே கோர்வையா சொல்லிட்டு போக இயலாது. சரி, ஃபைனலா சொல்லுங்க, யாரா இருக்கும்?
காந்தன்.
ஒரு சிலர் சேர்ந்து அனுப்பியிருந்தா யாரா இருக்கும்?
அம்மா அப்பா மட்டும் இங்க இருக்கிறாங்க.
அதையும் தாண்டி இன்னொரு ஆள் கூடுதலா செஞ்சிருந்தா யாரா இருக்கும்?
எனக்கு தெரியாது.
தெரியலையா? சரி, உங்க இப்ப நீங்க சொல்றீங்க உங்கள்ட்ட ஹஸ்பண்ட் தான் சொல்லி, அவர் இந்த இடத்துல நிக்கிறாரா?
ஓ ஓ
எங்க நிக்கிறார்? ஆனா மிக்கி வந்து எங்களோட வந்தாலே நீங்க வந்து மிக்கிய வந்து உங்களோட ஹஸ்பண்ட் ஆக்கிட போறீங்க. அப்புறம் நீங்க மிக்கிய வந்து உங்களோட ஹஸ்பண்ட் ஆக்கிட போறீங்க. எங்களுக்கு மிக்கி வந்து அடுத்த ஆர்டருக்கும் தேவையே.
சரி, உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது வந்து உங்களுடைய கணவர் காந்தனும் உங்களுடைய அம்மா அப்பா ஸ்ரீலங்கால இருந்து, அதோட இன்னொரு ஆள் அனுப்பியிருக்காங்க. அது யாரு?
அதைத்தான் நீங்க சொல்லணும், நானும் எதிர்பார்க்கல.
அதாவது வந்து உங்களுடைய மாமி காந்தண்ணாவுடைய அம்மா வந்து சேர்ந்து அவங்களோட செஞ்சிருக்கிறாங்க. இந்த விழா கிஃப்டையும் வந்து உங்களுக்காக ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தருணத்துல?
நன்றி.
நன்றி மட்டும்தானா? அப்ப சரி, உங்கள்ட ஹஸ்பண்ட் தான் மிக்கிக்குள்ள நிக்கிறான்றீங்க.
ம் ம்.
அப்ப முகத்தை ஓபன் பண்ணாமலுக்கு ஒரு கக்கொண்டு கொடுப்போமா? அவ்வளோத்துக்கு நம்பிக்கை இருக்கா அவர் தான் சொல்லி?
ஓ, இப்படி நான் ஹக் பண்றேன்.
அவ்வளோத்துக்கு நம்புறீங்களா?
ஓ, அவர்தான்.
அவர் தானா? மாற்றம் இல்ல.
ம்.
சரி மிக்கி, அந்த குழந்தைய வாங்குங்க. சரி, உங்களுக்காக மிக்கிங்களை வாங்க. உங்களுக்காக உங்களுடைய கணவர் தான் எங்களோட சேர்ந்து இந்த மிக்கிக்குள்ள வந்திருக்கிறார். சரியா? மிக்கியை ஓபன் பண்ணுவோமா?
டைம் வந்துட்டு திறவுங்க.
சரி, அப்படியே மிக்கியோட வச்சு கக் பண்ணுங்க வாங்க.
அப்பா, இது என்னண்டையா போட்டுக்கொண்டு?
சரி, உங்களுக்காக உங்களுடைய கணவர் தான் வந்து எங்களோட இணைஞ்சு மிக்கிக்குள்ள வந்து உங்களுக்கு வித்தியாசமான ஒரு தருணத்தை தரணும்னு எதிர்பார்த்திருக்கிறார். அதை நாங்க நிறைவேற்றக்காக தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். என்ன சொல்றீங்க அவருக்கு வந்து இந்த தருணத்துல?
மெர்ஸ் நன்றி.
எதிர்பார்த்தீங்களா இப்படியெல்லாம் உங்களுடைய கணவர் வந்து உங்களுக்காக செய்வார் என்று சொல்லி?
ஓ,
என்னன்னு சொல்றீங்க? என்னத்துக்காக எதிர்பார்த்தீங்க?
தெரியுமா, அப்படித்தான் செய்வார்.
சரி, இப்ப கூட அவர் வந்து வெளியில வந்தது வந்து தெரியுமா உங்களுக்கு? எங்கள்கிட்ட தான் வாராருன்னு சொல்லி என்ன சொல்லிட்டு வெளியில வந்தாரு?
இல்ல, ஃப்ரெண்டுகிட்ட.
சரி, அப்படின்னு ஒரு பொய் ஒன்று சொல்லிட்டு தான் வந்திருக்கிறார். ஆனா பொய் சொன்னாலும் அவர் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு நல்ல ஒரு மூமெண்ட்டை நல்ல ஒரு தருணத்தை தர்றதுக்காக தான் அவருக்கு வந்திருக்கிறார் எங்களோட சேர்ந்து. சரி, நாங்களும் அவரோட சேர்ந்து உங்களுடைய கணவர் காந்தண்ணா சார்பாகவும் உங்களுடைய அம்மா அப்பா உங்களுடைய மாமி சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் நாங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.
நன்றி.
நாம் கை கோர்த்த காதல் கதை.
அழகழகாய் பேசிடும் நாம் மண்ணோடு வாழும்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய். எனதுறவே எனதுறவே, கடவுளைப் போல் நீ முளைத்தாய்.
இனி இரவே இல்லை, கண்டேன் உன் விழிகளில் கிழக்கு திசை. இனி பிரிவே இல்லை அன்பே, உன் புலரலும் எனக்கு இசை.
Thanks for watching, like, subscribe.
காணும் வரையில் எனது வாழ்க்கை.